Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா vettalai rasam recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கிளைமேட் ரொம்பவுமே மாறி மாறி வந்துட்டுருக்கு. இன்னும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலம் தான். ஸோ வந்து நிறைய சளி பிடிக்கிறதுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வெத்தலையில் வச்சு ரசம் வச்சு கொடுக்கும்போது நல்லாவே அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் இருக்கும். சளியிலேருந்து ஈஸியாக அவங்களால விடுபட்டு வர முடியும். வாங்க இந்த வெத்தலை ரசம் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் ஒரு 4-5 வெத்தலை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லிச்செடி, ஒரு கருவேப்பிலை கொஞ்சம், சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வெத்தலையுமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு பவுலில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 தக்காளி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து புளி சேர்க்க போகிறதில்ல. ஸோ தக்காளியோட புளிப்பு தான். தக்காளி எடுத்து இந்த மாதிரி கையாலேயே நொறுங்க பிணைஞ்சிக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்க வேணாம். இந்த மாதிரி நொறுங்க பிணையும் போது தான் வந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நான் அந்த மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன் இல்லையா, அதையுமே கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா பிணைஞ்சு ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ரசத்தை தாளிக்கிறதுக்காக கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுறேன். கூடவே வந்து வரமிளகாவுமே சேர்த்து ரசம் எப்பயுமே தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் தாளிக்கிறேன். நம்ம பெருங்காயமே இதில் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போதே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா விழுது, அதில் கொஞ்சம் தான் வந்து நான் தக்காளி கூட சேர்த்து பிணைஞ்சேன். மிச்சத்தை வந்து இதில் சேர்த்து நல்லா அப்படியே நல்லா இந்த மாதிரி வதக்கும் போது பார்த்திங்கன்னா வீடே நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம அந்த ரெசிபியில் வந்து புளி ஆட் பண்ண போகிறதில்ல. புளி ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் ரொம்ப புளிப்பாக தெரியும். ஸோ அதனால் தக்காளி மட்டுமே சேர்த்து இந்த ரசம் வந்து வைக்க போகிறோம். வெத்தலையில் கஷாயம் கூட வச்சு கொடுக்கலாம். பட் அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு அந்த குடிக்கிறதுக்கு வந்து அடம் பிடிப்பாங்க. பட் வந்து ரசமாக வச்சு கொடுத்தோம், சாதத்தோட பிணைஞ்சு கொடுக்கும்போது அது வந்து ஈஸியாக அவங்க சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி, அந்த தக்காளியும் இது பிணைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா வெத்தலையும், ஸோ அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் ரெண்டுமே சேர்த்து தேவையான அளவு தண்ணியுமே சேர்த்து நல்லா வந்து எப்பயும் போல் ரசம் முறைக்கட்டுற அளவுக்கு வந்து நம்ம விட்டுறணும். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த ரசம். இந்த ரசம் வைக்கும் போதே வீடே வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை மணமாக சூப்பராக மணமாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் இந்த ரசத்தை போட்டு நல்லா பிணைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும் சளியிலேருந்து. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலான ரசம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி vettalai rasam வைக்கும்போது அது கொஞ்சம் குழந்தைங்களுக்குமே, குழந்தைங்கலேருந்து பெரியவங்கள் வரைக்குமே வந்து சளிக்கு வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். டேஸ்ட்டில் ரொம்பவுமே வித்தியாசம் இருக்காது. கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், சூப்பராக முறைக்கட்டி ரெடி ஆயிடுச்சு. Thank you.